ரொம்ப சந்தோஷம்ப்பா.
சரிங்கப்பா, சந்தோஷம்.
ம் ம்
உங்கள் கையில் கொடுக்கணுன்னு எனக்கு மிக ஒரு ஆவல்.
ம்
அந்த ஆவலை அந்த அம்பாள் நிறைவேற்றி வச்சிட்டான்.
ம்
இது நீங்கள் சேஷ்டாதேவியை பற்றி சொன்ன உடனே தேட ஆரம்பித்தேன்.
ம்
தேடி ஆரம்பிக்கும் பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக கிடச்சிது.
ம்
அப்புறம் நிறைய கல் விக்கிரகம் போட்டோவாக கிடச்சிது.
ம்
அப்புறம் அதில் ஒருத்தர் எழுதியிருந்தார், அம்பாள் வந்து அழகாக நல்ல நகையெல்லாம் போட்டு நல்லா ஆபரண நகையெல்லாம் போட்டு அழகான தருவத்தில் இருக்கிறாங்கன்னு ஒருத்தர் எழுதியிருந்தார்.
ம் ம்
சரி, அந்த அம்மாவை அழகான உருவத்திலே பார்த்துடலான்னு சொல்லிட்டு வரைஞ்சி உங்கள் கையில் எது கொடுத்துடலான்னு தான் என்னுடைய ஆசை. அது ஆசை இன்றைக்கி வந்து காளிகாம்பாள் நிறைவேற்றிட்டான்.
ஹரி ஓம்.
சந்தோஷம்.
சந்தோஷம்பா, சந்தோஷம்பா, சந்தோஷம்பா.
உங்கள்கிட்ட ஒப்படைக்கிறேன். இவர் வந்து பேர் வந்து நாகராஜன் சொல்லிட்டு என்னுடைய ஆத்ம நண்பர்.
பேசலாம், உட்காருங்க உட்காருங்க. ஹரி ஓம் மகா காளி. அண்மையில் அடியனுடைய இல்லத்தில் ஒரு சுப நிகழ்வு நடைபெற்றது. தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைந்த பொழுது முதலில் அவதரித்த மூத்தவள், தமிழில் தவ்வை என்று போற்றப்படுகிற ஜேஷ்டாதேவி அடியனுடைய மனையில் வந்து பரிபூர்ண ஆசீர்வாதங்களை வழங்கி குடியேறினாள். அந்த அனுபவத்தின் ஓர் காட்சியைத்தான் இப்போது தொடக்கத்தில் நீங்கள் பார்த்தீர்கள். ஓராண்டுக்கு முன்பாக சென்னை மாங்காட்டுக்கு அருகே வேம்புலி மாரியம்மன் ஆலய வளாகத்தில் அருளாட்சி செய்து கொண்டிருக்கிற ஜேஷ்டாதேவிக்கு அடியேன் அபிஷேக ஆராதனை செய்து வழிபாடு நிகழ்த்தினோம். அதன் பிறகு அந்த அனுபவத்தை பதிவேற்றியதுக்கு பிறகு வாரந்தோறும் சனிக்கிழமைகளில் சுக்கிர ஓரையில் அன்பர்கள் அந்த வழிபாட்டை தொடர்ந்து செய்து வருகிறார்கள். அப்படி ஒரு நிகழ்வு என்றென்றும் நினைக்க நினைக்க ஒரு ஆனந்தத்தை தரக்கூடிய ஒரு நிகழ்வு அந்த வழிபாடு கொடுத்தது. அதை நினைக்கும் போது இன்றளவும் அந்த ஆனந்தம் கிட்டுகிறது. காக்கை கொடியுடையவள், கழுதையை வாகனமாக உடையவள், துடைப்பத்தை ஆயுதமாக கொண்டவள் என வர்ணிக்கப்படுகிற அந்த ஜேஷ்டா தேவி சங்ககாலம் முதல் வழிபடக்கூடிய ஒரு உன்னத தெய்வம். மிக மிக கருணை கொண்டவள். துன்பமும் துயரமும் இருக்கக்கூடியவர்களுடைய துயரங்களை தன் துடைப்பத்தால் தட்டி துடைத்து தூக்கி எறியும் ஆற்றல் அவளுக்கு உண்டு.
இன்றைக்கு ஓர் மறைபொருளாக தன்னை பிரபலப்படுத்திக்க விருப்பம் இல்லாதவளைப் போல, சற்றே வெளிச்சத்தை கண்டால் ஒளிந்து கொள்வதைப் போல அவளுடைய வழிபாடு, அவளுடைய இருப்பிடம் ஒரு மறைவாக இருப்பதாக ஜனங்கள் அறிய முடியும். அது அவ விரும்புறது தானே. இந்த பாரத தேசம் எங்கும் ஜேஷ்டாதேவியினுடைய வழிபாடு பழங்காலத்தில் நீக்கமர நிறைந்திருக்கிறது. இன்றளவும் பல இடங்களில் அதனுடைய சன்னிதானங்கள் இருக்கத்தான் செய்கிறது. காசியில் இருக்கிறது, காமக்கியாவில் இருக்கிறது, இப்படி வடநாடு தென்னாடு எல்லா பக்கமும் அவள் இருக்கிறாள். அவளுடைய மனம், அவளுடைய அன்பு ரொம்ப ரொம்ப எளிதில் நாம் நெருங்கிவிட முடியும். அப்படி ஒரு கருணை உடையவள் அவள். உடுமலைப்பேட்டையில் வசித்து கொண்டிருக்கக்கூடிய KV Rajendran ஐயா அவர்கள் அடியனுடைய உரைகளை நெடுங்காலமாக கேட்டு வருகிறார். அவருடைய மனதில் இந்த ஜேஷ்டாதேவியை பற்றி அடியன் உரையாற்றிய அந்த பதிவு ஆழமாக பதிந்து விடுகிறது. ஜேஷ்டாதேவியை தேடி அவருடைய பயணம் தொடங்குகிறது. பல இடங்களுக்கு போகிறார், பல இடங்களில் வழிபாடு செய்கிறார். ஒரு படமா எங்கேயாவது ஜேஷ்டா தேவி இருக்கான்னு தேடுகிறார், எங்கேயுமே இல்லை. கடைகளில் போய் கேட்கிறார், ஜேஷ்டா தேவிக்கு படம் இருக்கா? ஆலயங்களில் பார்க்கிறார், சிலாரூபம் தெரிகிறது. இணையத்தில் பார்க்கிறார், சிலா வடிவம் இருக்கிறது. ஓவியம், வண்ணமிகு ஓவியம் இல்லை. ஏன் நம்ம காலத்தில் இப்படி ஒரு ஓவியத்தை உருவாக்குவதற்கு ஒரு காரணமாக இருக்கக்கூடாது அப்படின்னு அவருக்குள்ள ஒரு விதை விழுகிறது. பழம்பெரும் ஓவியர் சிவசுப்பிரமணியனை தொடர்பு கொண்டு பேசுகிறார். அவரும் சம்மதம் தெரிவிக்க அவருடைய நேர்த்தியான கைவண்ணத்தில் வண்ணமிகு வடிவில் அழகு மிளிர அம்பாள் உருவமாகி நிற்கிறார். அவளுடைய வலதுபுறத்தில் மகன் குளிகனும் இடதுபுறத்தில் மகள் மாந்தியுமாக எப்பொழுதும் மகன் மகளோடு காட்சியளிக்கிற ஒரு தோற்றம். அற்புதமான ஒரு ஓவியம் வடிக்கப்பட்ட பிறகு அந்த ஓவியத்தை கையில் வைத்துக்கொண்டு அடியனோடு பேசுகிறார். இந்த ஓவியத்தை உங்களுக்கு கொடுக்கணும், ஒரு பெரும் பொருட்செலவில் அதை உருவாக்கி இருக்கிறார். அந்த ஓவியம் உங்களுக்கு வழங்க என் மனம் சொல்கிறது. அதுதான் என் மனதுக்கு நிறைவு தரும். உங்களை வந்து சந்திக்கணும் அப்படிங்கிறார். அதற்கு முன்பாக அடியனுக்கும் அவருக்கும் எத்தகைய தொலைபேசி உரையாடலோ தொடர்போ அறிமுகமோ கிடையாது. சற்றே தயக்கம் இருக்கிறது. ஆனால் அம்பாள் தானாக வரேன் என சொல்கிறாள் என்றால் அதில் ஒரு உள்ளர்த்தம் இருக்கிறது என உள்ளுணர்வு தட்டுகிறது. அடியனுடைய வாழ்க்கையில தானாக உள்நுழைந்தால் கண்ணகி அம்மா. அவள் கற்றுத்தந்த வித்தைகள் எண்ணற்ற. ஏன் ஒரு நாள் அவள் ஒரு இரவு தரிசனம் தந்தாள். தெய்வ தரிசனம் என்று பலர் படித்திருப்பார்கள். இந்த சிறியவன் அனுபவித்திருக்கிறேன். அது எப்படி இருக்கும் என்று அனுபவம் இருக்கிறது. நல்ல வேளை அவளுடைய அந்த காட்சியை பார்க்கிற போது பக்கவாட்டத்து தோற்றத்தை பார்க்க முடிந்தது. கண்ணுக்கு கண்ணாக நேர்கொண்டு பார்த்திருந்தால் அந்த இரவிலே அடியேன் முக்தி பெற்றிருக்கலாம். குடும்பத்தார் என்ன நடந்தது ராத்திரின்னு தெரியாமையே ஹார்ட் அட்டாக் போல இருக்குன்னு நினைச்சிருப்பாங்க. ஏதோ ஒரு ஜென்மாவில் செய்த தொண்டு மகாகாளி நம் கரத்தை பிடித்து இப்போது அழைத்து போகிறார். பூனை தன் குட்டியை கவ்வி தூக்குவது போல நம்மை தூக்கி கொண்டு போகிறாள். துன்பமும் துயரமும் போராட்டங்களும் நிறைந்த படுகொலிகள் நிறைந்த இந்த பயண வாழ்வு, மரண சாலைகளில் பயணிக்கிற நாம் ஒரு பாதுகாப்பான தாயின் நிழலில் நடந்து போகிற நினைவோடு இருக்க முடிவதற்கு என்றோ உழைத்ததனுடைய ஒரு நிலை, அம்பாளுடைய கருணை இந்த பிறவியில் கிடைத்திருக்கு. அதுபோல இந்த ஜேஷ்டா தேவிக்கு ஏதோ ஒரு கருணை ஏற்பட்டு இந்த குழந்தைக்கு நாம் ஒரு காவந்து செய்யக்கூடிய தாயாக இருக்கணும், அவனை பாதுகாக்கணும்னு நினைக்கிறா போல இருக்கு. அவ வரேன்னு சொன்ன நேரம், அந்த காலம் என் மனதுக்கு பெரும் மன ஆறுதலை தரக்கூடிய ஒரு காலமாக இருக்கு. நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்கிறேன். அவர் ட்ரெயினில் டிக்கெட்டு பார்க்குறாரு. அவருக்கு ஒரு சனிக்கிழமை தான் டிக்கெட்டு கிடைக்கிது. அம்பாளுடைய வழிபாடு மாங்காடில் வடிவமைக்கப்பட்டு தானாக தன்னெழுச்சியாக வளர்ந்து நிற்கிறதே ஒரு சனிக்கிழமை சுக்கிர ஓரையில் அந்த பூஜா முறைகள். அதுபோல் ஒரு சனிக்கிழமை சுக்கிர ஓரையில் வந்து மூல ஓவியத்தை அடியேனிடம் ஒப்படைத்தார். அந்த காட்சிகளைத்தான் பார்த்தீர்கள். அதன் பிறகு ஒரு சிறு உரையாடல் நிகழ்ந்ததை இந்த பதிவில் இணைத்திருக்கிறோம். அவர் வந்து கொடுத்தார், மனம் நெகிழ்ந்தார், ஆனந்த கண்ணீர் விட்டார். அடியேனும் அந்த ஆனந்தத்தை அனுபவித்தேன். மனதெங்கும் அம்பாளுடைய ஒரு பெரும் கருணை. ஜேஷ்டாதேவி ஒரு தவமாக தவமிருந்து பெறும் ஒரு பேராற்றல். அவரிடம் கையோடு வாக்கு தந்தேன். அடியனுடைய பீடத்தில் அம்பாள ஓவியத்தை பிரதானமாக வைத்து அனுதின வழிபாட்டில் இருக்கும். இந்த ஓவியம் அன்பர்கள் யாரேனும் விரும்பினால் அவர்களுக்கு இதனுடைய படியை ஏற்கனவே நாம் ஆந்தை வாகன அதிர்ஷ்டலட்சுமி எவ்வாறு வழங்குகிறோமோ அதுபோல படங்களாக அபி புக்ஸ் மூலமாக பெற்றுக்கொள்ள முடியும். அப்புறம் ஒரு சிறு உரையாடல், பல விஷயங்களை பேசக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைத்தது.
பார்க்கணும்னு நினச்சிட்டேன், பார்த்தேன். நான் வந்து சின்ன வயசுலேருந்தே வந்து அம்பாள் வழிபாடு, அம்பாள் துணை இருப்பாள்னு சொல்லிட்டு எங்கள் அப்பா வந்து எனக்கு அம்பாள் துணை இருப்பாள்னு சொல்லிட்டு 1990ல் விபூதி அள்ளி கொடுத்தாங்க. அந்த விபூதி என்ன வச்சுருக்கிறேன், யாருக்கு வேணாலும் அம்பாள் துணை இருப்பாள்னு சொல்லுன்னு சொன்னாங்க. அதான் போக நான் சொல்லிகிட்ருக்கிறேன். அப்புறம் இந்த யூடியூப் இதெல்லாம் வந்த பிற்பாடு உங்களோட இதை அப்புறம் தான் பார்த்துட்டு இருந்தேன். ஜேஷ்டாதேவி வந்து நான் சாமி கூட அது எப்படி என்னங்கிற விவரம் தெரியாது. அப்புறம் நீங்கள் சொன்ன பிற்பாடு தான் அதில் முழு விவரம் தெரியறதுக்கு ஆரம்பிச்சது. அதுக்கு பின்னால் அப்புறம் நிறைய தேடி எல்லாம் பேசி நம்ம ஒவ்வொரு கோவில்லையும் போய் பார்த்தோம். ஒரு கோவில்லையும் இருந்தது, திருவாரூரில் இருந்தது. எங்கள் ஊர்லேயே பக்கத்தில் கொழுமம்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரில் ஒரு நடராஜர் கோவில் இருக்குது. அந்த கோவிலே இருக்குது. அதை நான் வழிபாடு செய்யறதில்லை. அப்புறம் கொடுவாயின்னு ஒரு ஊரில் இருக்குது. கொடுவாயிலே அவங்க வழிபாடு பண்ணுறதில்ல. சத்தியமங்கலத்துக்கு பக்கத்தில் ரொம்ப விரிவாக நல்லா பண்ணுறாங்க. சேஷாதேவிக்கு தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு அவர் ஐயர் வந்து ஐயப்பன்னு சொல்லிட்டு ரொம்ப சிறப்பாக பண்ணுறாரு. ஒரு 10 மணிக்கு ஆரம்பித்தாருன்னா 1 மணி ஆகுது முடிக்கிறது. எல்லாம் முடிச்சுட்டு ஒரு 100 பேருக்கு சாப்பாடு போட்டுடுறாங்க. அப்புறம் அது ஒன்று பிற்பாடு தான் இந்த சரி படம் எங்களை தேடினா யார்ட்டுமே இல்லை. அப்புறம் எங்களுக்கு ரொம்ப வேண்டிய ஒரு சிவசுப்பிரமணிய ஆர்டிஸ்ட், அவர்கிட்ட கேட்டேன், கொஞ்சம் கொஞ்சம் எதாவது இருந்தால் எடுத்து கொடுங்க, அப்புறம் பார்த்துட்றேன் அப்படின்னாரு. இப்போ உங்களுடைய இதை வச்சு தான் அந்த மாட்டு முகம் இருக்கும், பக்கத்தில் அந்த அம்பாள் இருக்குது, இதெல்லாம் சொல்லி அந்த பிற்பாடு. அப்புறம் திருவண்ணாமலைக்கு பக்கத்தில் ஒரு கல் சிலை இருக்கிறது எனக்கு கிடைச்சது, ஃபோட்டோ கிடைச்சது. அதை கொடுத்தேன்.
அப்புறம் அதை கொடுத்தவொடனே அப்புறம் அவர் எல்லாத்தையும் கொஞ்சம் எல்லாம் பார்த்து அந்த படத்தை அவர் வரைஞ்சி ஒரு லைன் போட்டு லைன் ஆர்ட் போட்டு கொடுத்தாரு.
ம்.
வணக்கம், என் பேர் சிவசுப்பிரமணியன், ஓவியர். கடந்த 40 வருஷமாக ஓவிய துறையில் இருக்கேன். அப்போ எனக்கு கேவிஆர் அவங்க வந்து எனக்கு ஃபோனில் கான்டாக்ட் பண்ண உண்டு அவர்கிட்ட. அவர் அப்போ வந்து என்கிட்ட சொன்னார், ஜேஷ்டா தேவி படம் எனக்கு வரையணும் அப்படின்னு சொன்னார். அப்போ அதுக்கான எனக்கு ரெக்கார்டு எதுவும் படங்கள் இருந்துச்சுன்னா அனுப்புங்க அப்படின்னு சொன்னேன். அவர் கல் விக்கிரகங்கள் நிறைய எடுத்து எனக்கு அனுப்புனார். அதை வச்சு ஒரு படத்தை உருவாக்கினேன். அது அவருக்கு நல்லா பிடிச்சி போயிடுச்சு. நிறையா பேர் எல்லோரும் பார்த்து அது நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. அதை இப்போ அவர் வாங்கி போகிறதுக்காக வந்திருக்காரு. அவருக்கு நான் அதை கொடுக்க போகிறேன். அதை நான் அவருக்கு அந்த படத்தை அவருக்கு கொடுக்குறேன்.
ம்.
வரைஞ்சி முடித்த உடனே அதை உங்கள்கிட்ட கையில் கொடுத்துடணும்.
ம்.
என்ன நம்மளால் ஒன்றுமே இல்லைங்கய்யா, என்னால் ஆவது ஒன்றையுமே இல்லை, அம்பாள் துணை இருப்பான். உங்களை பார்த்தது போதும், என்னுடைய கடமை ஒப்படைச்சாச்சு.
அடியன் வந்து ஃப்ரேம் பண்ணி அனுதின வழிபாட்டில் இன்றைக்கே அதை அமைக்க போகிறேன்.
சரி, சந்தோஷம்.
அமைச்சிட்டு அதை வந்து அனுதின வழிபாட்டுக்கு கொண்டு போகிறோம். ஒவ்வொரு தெய்வங்களும் ஒவ்வொன்றை தந்து இந்த பிரபஞ்சத்தினுடைய உண்மைகளை தரிசிக்க வைத்திருக்கிறது. இவ்வளவு காலமாக நீ என்னத்தை சாதிச்ச, என்னத்தை கண்ட அப்படின்னு ஒரு வினா முன்வைக்கப்பட்டால், இந்த பூமியில அரிதிலும் அரிதாக கிடைக்கக்கூடிய ஒரு பேர் அனுபவம் தம்பதியர்களாக எங்களுக்கு கிடைத்தது. மறைந்துவிட்ட ஒரு இளைஞன் ரவிவர்மா மறுபடியும் உயிரும் உடலுமாக கண்முன் தோன்றி ஓரிரு வினாடிகள் பேசி மறைந்தான். இந்த பிரபஞ்சத்தில் ஒரு ஆற்றல் உருவமாகுவதும் உருவம் அருவமாகவும் முடியும் என்பதை ஒரு பிராக்டிக்கல் எக்ஸாம், உண்மை உதாரணமாக பிரபஞ்சம் விளக்கி பயிற்றுவித்தது. எத்தனையோ நிஜங்கள் தரிசிக்க முடியாதவைகளாக இருக்கிறது. அதனால தான் மானுடர்கள் வந்து அடியோட அப்படி ஒன்று இல்லைன்னு கையா மறுக்கிறான்.
ஆனால் அபூர்வமாக சிலருக்கு அந்த ரகசிய பெட்டி திறந்து காட்டப்படுகிறது. இங்கே இருக்கு பார், இதுதான் உண்மை, it is universal truth. ஆனால் இது எல்லாருக்கும் பகிர முடியாது. அவன் மாயையில் உழல்கிற விதியோடு வந்திருப்பான், அவன் உழன்று கொண்டிருப்பான். பொய்யை உண்மை என்பான், உண்மையை பொய் என்பான், அது அவன் விதி. ஆனால் தர்மத்தில் இதெல்லாம் இருக்கிறது. இப்படி இந்த தெய்வ அனுபவங்கள் இருக்க ரொம்ப நம்மை பக்குவப்படுத்துகிறது. இத்தகைய அனுபவங்களும் அபூர்வ சில நிகழ்வுகளும் தான் இன்னும் நெறியோடு, இன்னும் அறத்தோடு, தர்மத்தோடு நாம் நடைபகல வேண்டும் என்பதை நினைவுபடுத்தி கொண்டே இருக்கிறது. ஒவ்வொன்றின் மூலமாக ஒவ்வொரு விதமான உறவுகள் நமக்கு கிடைக்கப்பெறுகின்றன. நல்லோர்களுடைய சம்பத்து நமக்கு கிடைக்கிறது. ஹரி ஓம் மகா காளி.